ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்கிட்ட ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, உங்கள் வாய்ஸ் கொஞ்சம் லவுடாக பேசுங்க, எங்களுக்கு சரியாக கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இப்போ அவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கிளியராக கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த வலைத்தளத்தில் வந்து இப்போ நிறைய காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the hot டாப்பிக்காக நடந்துக்கிட்டு இருந்தது வந்து மெடல் அண்ட் டக்குங்கிறது ஒரு இது ரொம்ப இதாக நடந்துகிட்டு இருந்துச்சு. எனக்கு அவங்கள பற்றி ரொம்ப தெரியாது, ஆனாலும் நான் அந்த டாபிக் எடுக்கலை. பட் ஒரு குடும்ப கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஃபேமிலி எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சதுனால அவங்கள பற்றி நான் இது குடும்ப கண்டென்ட் தான் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்ல, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வரேன். மக்களே, இப்போ நீங்கள் இங்கே நடக்கிற காரியங்களை பாருங்களேன். திட்டுறவங்க திட்டு வாங்குறவங்க, கேவலப்படுத்துகிறவங்க அவமானப்படுத்தினவங்க, படுத்தப்பட்டவங்க அப்படின்னு எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு இருக்கிறப்ப அதுக்கப்புறம் அவங்களும் திட்டு வாங்கிக்கிறாங்க. ஒருத்தரும் ஒரு கேஸ் கொடுக்கல. நீங்கள் அதை நல்லா நோட்டீஸ் பண்ணணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கேஸ் கொடுத்துக்க மாட்டுறாங்க. அப்படியே கொடுத்தாலும் ஒரு மைல்டாக ஒரு சின்னதாக கொடுத்து உடனே அது ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறாங்க. எதுவும் பெரிய அளவில் கொடுக்கல. இதில் இருந்து நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரு சிலரை தவிர சிலர் சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் இதில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதை தவிர மித்த எல்லாரும் இதை ஒரு ட்ராமாவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதா? அப்படி இதை ஒரு ட்ராமாவாக வச்சுட்டு பார்த்துட்டு இதை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அது ஓகே. ஒரு சிலர் வந்து காசிப் ரொம்ப பிடிக்கும், அதாவது வந்து புரணி பேசுகிறது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, தங்களுக்கு பிடிச்ச யூடியூபர்ஸை பற்றி இன்னும் சொல்லி கொடுப்பாங்க. அக்கா உங்களை பற்றி இவ அப்படி பேசுகிறா, இவ இப்படி பேசுகிறான்னு சொல்கிறப்ப ஓ அப்படியான்னு இவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. ஆனால் அதை அவங்க பேச்சை கேட்டுட்டு இவங்க பேசுகிற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க. அப்படி ஒரு சிலர். அப்போ என்ன, இந்த காசிப் பேசுகிறவங்களுக்கு தாங்க நினச்ச காரியம் இந்த யூடியூபர்ஸால் சாதிச்சுக்குவாங்க. சாதிச்சு அவங்க அதில் ஒரு திருப்தி, அவங்களும் விட்டுருங்க. இந்த வலைத்தளத்தில் இந்த ஐயோ என் சகோதர சகோதரி மாமா மச்சான்னு சொல்லிக்கிட்டு இந்த யூடியூபர்ஸ் கூப்பிடுறத உண்மை நம்பிக்கிட்டு அந்த பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள் தான் ரொம்ப பரிதாபப்பட்டவங்க. இந்த கண்டென்ட்லாம் இவங்க கண்டென்ட் தெரியாமல், இதை குடும்ப ட்ராமான்னு தெரியாமல் அதை உண்மைன்னு நம்பி சீரியஸாக அவங்க அழுகிறப்ப இவங்களும் சேர்ந்து அழுது, அவங்க சண்டை போடுறப்ப இவங்களும் அவங்க கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு சண்டை போட்டு தங்களுடைய அதனால டென்ஷன், சரியான தூக்கமின்மை, குடும்ப பிரச்சனை, குடும்பத்தை சரியாக கவனிக்காமல், நாளைக்கு என்ன நடக்க போகுது, ஐயோ யார் யாரை திட்ட போகிறான்னு ஒரு பயம் கலந்த ஒரு எட்ஜோடு அவங்க இந்த ஒரு எட்ஜ்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கள தான் பரிதாபத்துக்குரிய பீப்புள். அவங்களுக்காக தான் என்னுடைய இந்த பதிவு. மக்களே நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இது ஒரு இப்போ ஒரு குடும்ப கண்டென்ட் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இந்த மெடலையும் டக்கையும் பேசின உடனே ஒரு குடும்பத்துக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ நம்ம வியூவர்ஸ் போகிறாங்களே, நம்மளுக்கு வியூஸ் குறையுதேன்னு அவங்க பிளான் பண்ணாங்க என்ன பண்ணலான்ட்டு. உடனே அடித்தடி, இவ ஒரு அடுத்த நாள் காலையில் பார்த்தா இவ என்னை அடிச்சிட்டான்னு ஒரு பதிவு சுக்கா போடுறாரு. அதை தொடர்ந்து அவங்க தோழி நான் ஏன் அடித்தேன்னு அதுக்கு எக்ஸ்பிளனேஷனு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் காமிக்கிற காயங்கள் என்னென்னா ரெண்டு சின்ன ஸ்க்ராட்சு. ஆனால் உள் தலையில் அடிபட்டிருக்கான், அது காமிக்க முடியாதான், உள்காயங்கள் நிறையாவான். நம்பிட்டோம். நம்பாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. இதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு நீங்கள் துடிச்சிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இன்றைக்கி சுக்காவை நான் ரொம்ப பார்க்க மாட்டேன். அவருடைய பதிவு, அவர் தோழி இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுவேன். அப்படி இருக்கிறப்ப அந்த தோழி இதை டோட்டலாக பார்க்க மாட்டேன். ஏதாவது 1 2 எப்பயாவது பார்ப்பேன். இந்த சுக்கா இதில் இன்றைக்கி மியாவை I totally forgot her name. அந்த லேடி ஒரு ஃபாரினில் இருக்க ஒரு லேடி ஒரு ஒன்று சொல்லியிருப்பாங்க, நீங்கள் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு. அப்போ இவர் நீங்கள் கொடுக்கலன்னா நான் எதுவும் பண்ணட்டா அப்படின்னு கேட்பாங்க. உடனே இவர் உடனே வேக வேகமாக சொல்லுவார், ஒரு பதில் சொல்லுவார். இல்லை இல்லை வேண்டாம், ஏற்கனவே நாங்கள் வேற ஒரு இதுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம், அதை வந்து எஃப்ஐஆராக மாற்றிட்டாவே போதும் அப்படின்னு அதை வந்து Nimmy பார்த்துக்குவாங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அவங்க Nimmy பார்த்துக்குவாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு அதை கேட்டுட்டு, என்னடா இது இங்கே என்ன நடக்குதுன்னு. ஏன்னா இதே Nimmy தான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தப்ப போய் நிறைய பேர் ரோசிஸ்டர்லேருந்து எல்லாரும் நான் எல்லாரும் சொன்னோம், அங்கே பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் ஒரு மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொன்னப்ப அவங்க சொன்னது, ஐயோ எனக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதே கிடையாது, நான் யாரையும் பார்த்தது கிடையாது, எப்படி பேசணும்னு தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு இன்னசென்ட் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்ச ஒரு, நானும் நம்பிட்டேன், உங்களை போல் நானும் நம்பி ஏமாந்த ஒரு ஆள் தான் அப்படி இப்படின்னு ஒரு ட்ராமா பண்ணாங்க. சுக்காவை தான் ஹெல்ப் பையனை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. ஓகே இன்றைக்கி போனீங்கன்னா சுக்கா நாளைக்கு வராரு நாளைக்கு வரான்னு சொல்லி கடைசியில் அப்படியே அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த இதுக்கு என்ன சொல்கிறாங்க, மியா இப்படி மியாவை யாரோ ஒருத்தங்க இந்த கேள்வி கேட்ட உடனே Nimmy பார்த்துக்குவாங்களாம். இவ்வளோ நாள் போலீஸ் ஸ்டேஷனாக என்னன்னே தெரியாத இருந்த ஒரு பெண்மணிக்கு திடீர்னு ஒரு வேகம் ஆவேசம் வந்துருச்சா. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் யார்கிட்ட எங்கே எப்படி பார்க்கணும் தெரியுதான்.
புரியுதா மக்களே? இது ஒரு ட்ராமா. கடைசி வரைக்கும் போக மாட்டாங்க. இவர் ப்ராப்ளத்துக்கு இவர் தான் போகணும், ஆனால் மனைவி மேலே போட்டு விட்றாரு. மனைவி ப்ராப்ளத்துக்கு மனைவி போகணும், ஆனால் கணவன் மேலே போட்டு விட்றாங்க. கடைசி வரைக்கும் போக மாட்டாங்க. போனால் இது பொய்ன்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ இது ஒரு குடும்ப ட்ராமா. அடுத்தது சொல்கிறேன். இந்த கோர்ட் கேஸ் முடிஞ்சிச்சா? அவங்க தோழி ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. அதாவது அந்த சுக்கா வந்து அவங்க எந்த எந்த சின்ன விஷயத்துக்கும் அவங்க அம்மா மேலேயும் குரான் மேலேயும் ப்ராமிஸ் பண்ணுறாரு. ஏன் ஆதார் கார்டுக்கும் இந்த இந்த சுக்கா மனைவிக்கு இந்த வீடியோ ஆடியோலாம் வந்துச்சுல, அதுக்கு மட்டும் ப்ராமிஸ் பண்ண மாட்டேங்கிறாரு, இது மேலே வச்சு ப்ராமிஸ் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னப்போ அது எனக்கும் ரீசனபுளான கொஷினாக இருந்துச்சு. இப்போ ப்ராமிஸ் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது விளக்கம் கொடுத்துட்டான்னு வச்சுக்கிங்க, ஆதார் கார்டை இந்த இப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டான்னு வச்சுக்கிங்களேன், இதை இனிமே அதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போட முடியாது. ஒரு கண்டென்ட் அவங்களுக்கு குறைஞ்சி போயிடும். ஸோ அதனால் அதை போட மாட்டாங்க. அதே மாதிரி தான் மேரேஜ் இதையும் அதை கொடுக்க மாட்டாங்க. அதை விட்டுருங்க. அதனால் இது ஒரு ஃபேமிலி ட்ராமா. மூணாவது இது வந்து நிம்மிட்ட நான் சொன்னேன், நான் மட்டும் இல்லை நிறைய பேர் சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்தப்போ, Nimmy உங்களுக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, அதனால் உங்கள் கணவர்கிட்ட சொல்லி இந்த சேனலை நீங்கள் வாங்கிக்கிங்க, இது உங்கள் சேனல் தானே, உங்கள் பேருக்கு மாற்றிக்கிங்க, அப்போ உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். அது போக உங்களுக்கு பத்தாதப்ப நான் மாதம் மாதம் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், உங்கள் வியூவர்ஸும் கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க, ஸோ நீங்கள் சர்வைவ் பண்ணலாம். அப்படி இருக்கப்ப இந்த அபலை பெண் இந்த கதையெல்லாம் தேவை அன்னெசரியாக வராது. உங்களுக்குன்னு ஒரு வருமானம் வரப்போ உங்கள் பிள்ளைங்களும் உங்களை மதிக்கும், அப்போ நீங்கள் சர்வை பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னப்ப இந்த லேடி, ஆமாம் அவர் கொடுக்குறதுல அவருக்கு இது பிரச்சனை இல்லை, இந்த இன்னைக்கு கொடுப்பாரு நாளைக்கு கொடுப்பாருன்னு சொல்லி சொல்லி அப்புறம் நான் ரொம்ப கார்னர் பண்ணப்ப, ஐயோ யூடியூபர் கிடைக்கல, நல்ல யூடியூபர் கிடைக்கல அப்படின்னு ஒரு கதை. என்னங்க நம்பக்கூடிய இது மாதிரி இருக்கா? தடுக்கி உளுந்தா எல்லா இடத்துலையும் யூடியூபர்ஸ் இருக்காங்க, ஒரு நல்ல யூடியூபர்ஸ் கிடைக்கலையாம். எனக்கு காது குத்திட்டாங்க. ஓகே, இதுலேருந்து என்ன தெரியுது? இவங்களுக்கு இந்த யூடியூப் இவங்க கைக்கு வந்து இவங்க பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி கண்டென்ட்லாம் கொடுக்க முடியாது. தோழியவோ கணவனையோ இழுத்து வலைத்தளத்தில் போட முடியாது. அப்படி போட்டாங்கன்னா மக்கள் கேள்வி கேட்டுருவாங்க, என்னம்மா இப்போ உனக்கு தான் நீ வருமானம் வருது எல்லாம் வருது, ஏன் அவங்கள திரும்பி திரும்பி இழுக்கிற, உன் பொழப்ப பார்த்துட்டு நிம்மதியாக இரு, உன் புருஷன் என்னைக்காவது உன்னை தேடி வருவான் அப்படி சொல்லிடுவாங்க. ஸோ அது நடந்துடக்கூடாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? இது ஒரு ஃபேமிலி ட்ராமா. அடுத்த இதுக்கு வரேன். இந்த அம்மா வந்து 5 வருஷம் இந்த தோழியை தன் புருஷனுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. அந்த 5 வருஷம் போராடி இருந்தாங்கன்னா பரவாயில்ல. அப்படி போராடி அவ வரலன்னா உன்னை நீங்கள் யோசித்து பாருங்க. இந்த கணவருக்கு மனைவியை தொட இஷ்டம் இல்லை, ஆனால் தோழியிட்ட எல்லா வகையிலையும் அவர் ரீல்ஸ் போட்டிருக்காரு, எல்லாம் பண்ணிக்கிறாரு. அவர் தோழிக்கு ஒன்றுனா துடிச்சு போயிடறாரு. அப்போ ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு பாசம் வந்து போச்சு, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு இதாக ஆயிருச்சு. அப்போ பிடிக்காத ஒருத்தனை நீ வா வான்னு சொன்னால் அது எனக்கு சரியாக படலைங்க. வாழ பிடிக்காத ஒருத்தனை நீ என் கூட தான் வாழணும்னு கூப்பிடுறதுல என்ன நியாயம் இருக்குது சொல்லுங்கள்? சின்ன குழந்தையா அடித்து இழுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர விட்டுருங்க. அவரே திருத்தி வந்தால் அடி உதப்பட்டு திருந்தி வந்தால் வரட்டுன்னு விட வேண்டியதுதான். நீங்கள் விட்டுட்டீங்க. இப்போ அவர் சம்பாதிக்கிறாரு, இப்போ வந்து அவரை கூப்பிட்டுட்டு இருக்கிறதுல எந்த வகை நியாயம்? அடுத்தது, ஸோ இது ஒரு ஃபேமிலி கண்டென்ட் கொடுக்குறாங்க. அடுத்தது ஆறாவது வந்து இவங்க சொன்னாங்க, அஞ்சாவதா என்னுடைய கணவனுடைய சந்தோஷம் எனக்கு முக்கியம், அவருடைய மன நிம்மதி முக்கியம், ஆனால் தான் அவரை அப்படியே விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது இது உண்மைன்னா, அப்படி தான் நீங்கள் அவரை விட்டுட்டீங்கன்னா ஏன் அந்த தோழியவோ கணவரையோ எடுத்து கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க? அப்போ அவங்க எப்படி நிம்மதியாக இருப்பாங்க? உங்கள் கணவர் எப்படி நிம்மதியாக இருப்பார்? அவருக்கு இப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் அவருக்கு நீங்களும் பேச, உடனே அதுக்கு பதிலுக்கு அவங்க தோழி பேச, அவங்க கணவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடாதா? ஹெல்த்து அப்போ ஸ்பாயில் ஆயிடாதா? அப்போ நீங்கள் எது சொல்கிறது உண்மை? என் கணவனுடைய நிம்மதி சந்தோஷம் முக்கியம்னா பேசாமல் விட்டுறணும்ல. அப்படி இல்லைன்னா அவரை ஆரம்பத்திலே நீங்கள் அதை பிடிச்சி இழுத்து பிடிச்சி வச்சுருக்கணும், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஏதாவது பண்ணியிருந்துருக்கணும். இதுலேருந்து என்ன தெரியுது மக்களே? இதுவும் ஒரு கண்டென்ட். அவங்களுக்கு அக்கறை கிடையாது கணவர் மேலே. ஸோ இதுவும் ஒரு கண்டென்ட், புரியுதா? கணவர் இங்கே வந்துட்டா தோழி இவங்க 2 பேர் மட்டும், I don't know, இது ஒரு குடும்ப கண்டென்ட், அவ்வளோதான். அடுத்தது அடிக்கடி வந்து நான் சொல்லுவேன், வியூவர்ஸ் உங்களால் உங்கள் குடும்ப ட்ராமாவால் பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தப்போ நாங்கள் எப்படி ஓடி வந்து எது உதவி பண்ணமோ அதே மாதிரி இப்போ வியூவர்ஸ் சிலவங்க பாதிக்கப்படுறாங்க. அதை நீங்கள் மனசில் எடுத்துக்கிங்க. எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட உண்மையை சொல்லிடுங்க. அப்போ அவங்களுக்கு ஓகே இது ட்ராமான்ட்டு பிடிச்சவங்க வந்து பார்ப்பாங்க, பிடிக்காதவங்க விலகி போயிடுவாங்கன்னு சொன்னால் இந்த லேடி ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் ஓரளவுக்கு கார்னர் பண்ணதுக்கப்புறம் ஆமாம் இது குடும்ப கண்டென்ட், குடும்ப கண்டென்ட் சொல்ல, இது ஒரு கண்டென்ட், எனக்கு பணம் தேவைப்படுதுன்னு தண்ணியை மட்டும் தனித்து ஒதுக்கி வச்சு தான் மட்டும் இதில் தனியாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. அப்படி தனியாக இருக்கவங்க 3 பேரும் சேர்ந்து பேசின சில ஆடியோஸ் இருக்குது.
நான் இந்த ஆடியோவை தான் குரல் சிஸ்டர் லைவ்ல சொன்னேன். அப்போ இதை கேட்டுட்டு இந்த லேடி அடுத்த நாளே தனக்கு தான் இதில் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு பதிவு போடுறாங்க. எனக்கு ஒரு ஆடியோ இருக்குது, என் அந்த தோழி பேசின ஆடியோ, அதை நான் வெளியிடவா மக்களேன்னு. எதுக்கு இந்த ட்ராமா? நான் அந்த ஆடியோவை நான் மென்ஷன் பண்ணல. எனக்கு இந்த Nimmy தோழியோட ஒரு தோழன் எனக்கு சில ஆடியோ அனுப்பியிருந்தாங்க. எனக்கும் சில பேருக்கும் அனுப்பியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவர் என்னமோ பாதிக்கப்பட்டேன்னு என்னமோ சொல்கிறாரு. நான் அதெல்லாம் காதில் வாங்கிக்கல. இந்த மாதிரி ஆடியோ அனுப்பியிருக்காரு, இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அதை தான் நான் என்ன பண்ணேன்னு சஜஷன் கேட்டேன். புரியுதா? உடனே இந்த அம்மா இதே ஒரு கற்பனை, இதுக்குள்ளே ஒரு கில்ட் இருக்குல்ல, அதனால் நான் இந்த அம்மா எனக்கு அனுப்பின ஆடியோ நான் ஏதோ ஏதோ நான் வெளியிட்டுருவேங்கிற மாதிரி இது பயந்துக்கிட்டு முன்னாடியே சொல்லிருச்சு. எனக்கு இதை பார்த்து சிரிப்பு தான் வந்துச்சு. புரியுதா? இந்த மாதிரி ஃபேமிலி கண்டென்ட்டாக போட்டுட்ருக்காங்க. சண்டைனா ஏதாவது சும்மா ரெண்டு கீரலை வச்சுக்கிட்டு என்னை அடிச்சிட்டா உதைச்சிட்டா அப்படின்ட்டு வர்றது, போலீஸ்க்கும் போகிறது கிடையாது, அதுக்கப்புறம் திரும்பியும் சேர்ந்துக்கிறது. இது என்னங்க ட்ராமா? குடும்ப ட்ராமான்னு சொல்லிட்டு போங்க. மக்களுக்கு அது கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும். ஏன்னா இந்த Nimmy மாதிரி அவளை புருஷனால் பாதிக்கப்பட்ட பல பெண்கள் இருக்காங்க. இந்த அம்மா பாதிக்கப்படல, இந்த இது நடிச்சுக்கிட்டு இருக்கு. இது மாதிரி பாதிக்கப்பட்ட நிறைய பெண்கள் இருக்காங்க உண்மையாலுமே. அவங்க வந்து இதை உண்மைன்னு நினச்சி அவங்களுக்கு ஏற்கனவே பாதிப்பு இருக்கிறது பட்டாமல் இதையும் அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு இதாக ரிலேட்டடாக பண்ணிக்கிட்டு நம்ம எல்லாரும் சேம் போட்டில் போகிறோங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மக்கள்கிட்ட வெளிப்படையாக பேசணும்னு தான் சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கெல்லாம் மக்களே இன்னொன்று கேளுங்க. இவங்க வந்து ஒன்று சொல்லுவாங்க, எப்போ பாரு இன்னைக்கு 6 மணி போஸ்டில் நாம் தோழியை போய் கிளிப்போமா, சண்டை போடலாமா, அவளுக்கு கேள்வியை வச்சு செய்வோமா அப்படிலாம் போடுவாங்க. உடனே நிறைய சகோதரிங்க சொல்லுவாங்க, சிஸ்டர் வேண்டாம், உங்கள் கணவர் அதை பார்த்துக்குவாங்கன்னு நிறைய சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு இந்த காசி பேசுறது மட்டும் சொல்லும், ஆமாக்கா போய் கிழிக்கலாம் அப்படின்னு. இவங்க அவங்களுக்கெல்லாம் அந்த நிறைய சொன்னவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்க மாட்டாங்க. கிழிக்கலாம்னு சொன்ன அந்த 1-2க்கு மட்டும் பதில் சொல்லி ஓகே நம்ம இந்த இத்தனை மணிக்கு சந்திப்போம் அப்படின்னு பதில் போடுவாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? இவ்வளவு சொல்கிறவங்களுடைய மதிப்புக்கு அங்கே இடம் இல்லை. புரியுதா? She needs content only. அதுதான் எனக்கும் நான் சொன்னதுக்கும் எனக்கும் இதே கதி தான் நடந்துச்சு. மக்களே இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் ஆமாம் இது வந்து குடும்ப தன்னுடைய கண்டென்ட்டுங்கிறாங்க. இல்லை மக்களே, இது ஃபேமிலியாக செய்கிறது. இவங்க லைவ் பண்ணுறப்ப இன்னொருத்தங்க லைவ் போட மாட்டாங்க, இன்னொருத்தங்க லைவ் போடுறப்ப இவங்க லைவ் போட மாட்டாங்க. அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், ஓ நான் அவள் பேசுகிறத கேட்டுட்டு நான் சொல்லான்னு இருந்தேன்னா ஒரு காது குத்துவாங்க. இதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. உங்களை மாதிரி நம்பி ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் குரல் சிஸ்டர் நாங்களாம் ஏமாற்றப்பட்டு புரிஞ்சு வந்துக்கிட்டோம். நீங்களும் புரிஞ்சு கொள்ளுங்க.
இஷ்டப்பட்டு இதுதான் தெரிஞ்சு போகிறவங்கள பற்றி கவலை இல்லை, தெரியாமல் மாட்டிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விழிப்புணர்வு பதிவு மக்களே. ஓகே, மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Okay viewers, take care, have a wonderful day.